இது வரைக்கும் Varunis Kitchen subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு ஒன்று கூட கிடைக்குங்க. Thank you friends. குழந்தைங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி தரும் உணவுகள் கருப்பு சுண்டல், கொள்ளு, தட்டைப்பயிறு, பச்சைப்பயிறு, பாதாம் பருப்பு, வேர்க்கடலை, கீரைகள், முட்டை, வாழைப்பழம். இந்த உணவுகளில் வந்து அதிக அளவு விட்டமின், நார்ச்சத்து, புரதச்சத்து, பி டுவெல், இரும்புச்சத்து அதிகமாக இருக்குதுங்க. ஸோ குழந்தைங்களுக்கு தினமும் இதில் ஏதோ ஒன்று கொடுத்து வர குழந்தைங்களுக்கு உடலில் ஆரோக்கியம் அதிகரிக்குங்க. இந்த கருப்பு சுண்டல், கொள்ளு, பச்சைப்பயிறு, தட்டைப்பயிறு இது எல்லாத்தையும் வந்துட்டு நைட்டு ஒரு கப்பு ஊற வச்சுட்டு காலையில் ஒரு நாலு விசில் விட்டு சின்ன வெங்காயம் எண்ணெய் ஊற்றி வணக்கி குழந்தை குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க. இந்த பாதாமை ஒரு நாள் எடுத்து டெய்லி நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க. வேர்க்கடலை அப்படியே குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க. வாழைப்பழம் காலையில் ஒரு வாழைப்பழம் கொடுக்கலாங்க. இல்லை நைட்டு ஒரு வாழைப்பழம் கொடுக்கலாம். முட்டையை பாயில் பண்ணி கொடுக்கலாம். இல்லைன்னா ஆம்லேட் போட்டு கொடுக்கலாம். கீரைகளை வந்து நல்ல பருப்பில் போட்டு கொடுக்கலாம். இல்லை பொரியல் மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க. ஆனால் இதில் எல்லா உணவுகள்லையும் வாரத்தில் ஒரு நாளைக்கு குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இதை கொடுத்துட்டே வரும்போது குழந்தைங்களுக்கு வந்து எல்லா விதமான சத்துக்களும் கிடைக்குங்க. Thank you friends. கருப்பு சுண்டலுங்க, கொள்ளுப்பருப்பு, கருப்பு சுண்டல், தட்டைப்பயிறு, பச்சைப்பருப்பு, பாதாம், வேர்க்கடலை, கீரை, பாலக்கீரை, முருங்கைக்கீரை, முட்டை, செவ்வாழை வாழைப்பழம், நேந்திரப்பழம். Varunis Kitchen subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் friends. Thank you friends. Thank you for வாட்சிங்.